திருத்தணி முருகன் கோவிலிலே விழாவின் மிகச்சிறப்பான நிகழ்ச்சியாக கவியரங்கம் நடைபெறுகின்றது. கவியரங்கத்திற்கு தலைமையேற்ற தலைமை கவிஞர் கவிதையை ஆரம்பிக்கிற பொழுது, முருகா உன் வண்ணம் செவ்வண்ணம், முருகா உன் வண்ணம் செவ்வண்ணம், உன் தந்தை வெந்நீர் சன்னித்த திருமேனி வெள்ளை வண்ணம், தாயின் வண்ணமோ பசுங்கிளியின் பச்சை வண்ணம், முருகா உன் வண்ணம் செவ்வண்ணம், உன் தந்தை வெந்நீர் சன்னித்த வெண்மேனியன் வெண்வண்ணம், தாய் பார்வதி வண்ணமோ பசுங்கிளியின் பச்சை வண்ணம். மொத்தத்தில் உங்கள் குடும்ப வண்ணம் எங்கள் தேசிய கொடி வண்ணமானது. மொத்தத்தில் உங்கள் குடும்ப வண்ணம் தேசிய கொடி வண்ணமானது. முருகா, நீ ஏறும் வாகனம் மயில் எங்கள் தேசிய பறவையானது. ஆனால் நீ பேசுகின்ற தமிழ் மொழியோ இன்னும் தேசிய மொழியாகவில்லையே. முருகா, நீ மௌனம் சாதிப்பதை பார்த்தால் நம் தாய்த்தமிழை சர்வதேச மொழியாக ஆக்குவதாக உத்தேசமோ என்று அந்த கவிதையை தொடங்கினார். கைத்தட்டல் அடங்குவதற்கு சில நிமிடங்கள் ஆயின. இந்த மகத்தான கவிதைக்கு சொந்தக்காரர் உயர்ந்த ஒருமை சிந்தனையோடு அரங்குகளை கவனப்படுத்தக்கூடிய மனிதநேய பண்பாளர் கவியருவி திமு அப்துல் காதர் அவர்கள். நாடறிந்த, தமிழ் உலகம் அனைத்தும் அறிந்த அற்புதமான கவிஞர், மிகச்சிறந்த பேச்சாளர், அற்புதமான உரைநடையாளர். அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பவள விழா அவர் பணியாற்றிய வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியிலே கடந்த ஜனவரி ஆறு ஏழு ஆகிய தேதிகளிலே மிகச்சிறப்பாக நடைபெற்றது. தமிழகத்தினுடைய தலைசிறந்த அரசியல் தலைவர்கள், மிகப்பெரிய இலக்கிய ஆளுமைகள், கவிஞர்கள், உரையாளர்கள், இலக்கிய ஆவலர்கள் என அரங்கு நிறைந்து வழிந்த அந்த கூட்டமே கவியருவி அவருடைய மகத்தான பங்களிப்புக்கு கிடைத்த அத்தாட்சியாக, அங்கீகாரமாக அமைந்தது என்பதை பார்க்கிறோம். கவியருவி அப்துல் காதர் அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மேடையிலே, கவிதை துறையிலே, எழுத்துத் துறையிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமகனார். அதனால்தான் அந்த நிகழ்ச்சியிலே மலேசியாவிலே இருந்து மேனாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலக்கிய ஆர்வலருமான டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு கவியருவி எழுதிய பூவுக்குள்ளும் நிகழலாம் பூகம்பம் என்கின்ற நூலை வெளியிட்டு பேருரை நிகழ்த்தினார். அந்த நூலை மலேசிய நம்பிக்கை ஊடகத்தினுடைய ஆசிரியர் ஃபிதாவுல்லா கான் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இலங்கையிலே இருந்து கம்பவாரிதி ஜெயராஜ அடிகளார் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். எனவே உலகம் முழுக்க தமிழ் நெஞ்சங்கள் கொண்டாடிய அந்த பெருமகனாருடைய பவள விழா நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே அவருடைய மகத்தான பங்களிப்புகள் குறித்து தமிழ் சமூகத்துக்கு அறியாதவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்கின்றது. மின்னல் திரிகள், கிரணவாசல், பேனாமினார், கம்பனும் தமிழும், கவியீர்ப்பு மையம் கம்பன், சிலப்பதிகாரத்தில் அறக்கோட்பாடுகள், அயல் மகரந்த சேர்க்கை என்று பல கவிதை நூல்களை, உரைநடை நூல்களை அவர் தமிழுக்கு தந்திருக்கின்றார். தேனி மாவட்டத்திலே உள்ள சின்னமனூர் என்கின்ற ஊரிலே பிறந்தவர். உத்தமபாளையம் ஹாஜி கருத்தராவுத்தர் கல்லூரியிலும், மதுரை தியாகராயர் கல்லூரியிலும், திருச்சி நேஷனல் கல்லூரியிலும் தன்னுடைய உயர்நிலை கல்வியை முடித்து இஸ்லாமிய வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியிலே முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் பணியை முடித்த பெருமைக்குரியவராக அவர் இருக்கின்றார். அவருடைய சிந்தனைகள், அவருடைய எழுத்துக்கள் அத்தனையும் புதிய வீச்சோடும் புதுமையாகவும் தனித்துவமாகவும் வெளிப்படக்கூடியவையாக இருக்கிறார். அவர் சொல்கிறார், நாதஸ்வரத்திலும் காற்று நுழைகிறது, பந்திலும் காற்று நுழைகிறது. ஆனால் நாதஸ்வரத்திற்கோ காற்று நுழைந்தால் முத்தம் கிடைக்கிறது, பந்துக்கு உதை கிடைக்கிறது, ஏன் என்று கேட்கிறார். கேட்டுவிட்டு அவரே ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறார். தான் வாங்குகின்ற காற்றை அற்புதமான தானே வைத்து கொள்ளாமல் அற்புதமான ராகங்களாக மாற்றி எல்லோருக்கும் பகிர்ந்து மகிழ்விக்கின்ற காரணத்தினால் நாதஸ்வரத்திற்கு முத்தம் கிடைக்கிறது. தான் வாங்குகின்ற காற்றை தானே வைத்துக் கொள்கிற காரணத்தினால் உதைபட்டு பந்து உருண்டு ஓடுகிறது என்று சொல்கிறார். இப்படி அருமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர் கவியருவி அப்துல் காதர் அவர்கள். காலங்காலமாக தமிழ் சிந்தனையிலே ஒரு தொன்மத்தை பேசிக்கொண்டே இருப்பார்கள் தமிழ் மரபிலே. வடக்கிலே இருந்து வந்த அகத்திய மாமுனிவன் தான் இங்கே தமிழை தோற்றுவித்தான் என்று இங்கே ஒரு தொன்மம் உண்டு. இந்த தொன்மத்தை, இந்த நம்பிக்கையை முதன் முதலிலே உடைத்தெறிந்தவன் மறுத்தவன் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் என்பதை அவனுடைய கவிதையிலே இருந்தே சான்று காட்டி நிறுவியவர் அப்துல் காதர் அவர்கள். ராமபிரான் கானகம் கடந்து செல்கின்ற பொழுது, சீதாதேவியை தேடி செல்கின்ற பொழுது ஆரண்யத்திலே அகத்தியமா முனிவரை பார்க்கிறார். அப்பொழுது அகத்தியமா முனிவரை கம்பன் அறிமுகப்படுத்துகிற பொழுது ஒரு வாசகத்தை சொல்கிறான். என்று முள தென் தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று அறிமுகப்படுத்துகிறார்.
தமிழை அவன் தோற்றுவிக்கவில்லை. என்று முளத்தெந்தமிழ் தானாகவே சுயம்பாகவே தோன்றிய தென்தமிழை பேசிய காரணத்தினால்தான் அகத்தியனுக்கு இசை கொண்டான், புகழ் கிடைத்தது என்று கம்பன் பேசுகிற அந்த அந்த அற்புதமான ஒற்றை வரியின் மூலம் தமிழ் யாரும் தோற்றுவிக்கப்படாத காலங்காலமாக இந்த மண்ணில் உலகில் இயல்பாக தான் தோன்றியாக சுயம்புவாக தோன்றிய மகத்தான மொழி என்பதை தன்னுடைய கட்டுரையிலே அவர் நிறுவியிருப்பார். நல்லிணக்க சிந்தனைகள் என்பது அவருடைய கவிதைகளிலே ரொம்ப அற்புதமாக முகிழ்த்து வெளிப்படுவதை நாம் பார்க்கலாம். சாம்பல் குஞ்சத்துடன் தொப்பி அணிந்திருக்கக்கூடிய ஊதுபத்தியை முருகன் கோயில் என உதாசீனப்படுத்துமா என்று கேட்கிறார். சாம்பல் கொஞ்சத்துடன் தொப்பி அணி சாம்பல் தொப்பி அணிந்திருக்கக்கூடிய அந்த ஊதுபத்தியை முத முருகன் கோயில் உதாசீனப்படுத்துவதில்லை. கைகூப்பி கும்பிடுகின்ற நிலையிலே ஒரு சுடர்பரப்பி எரிகின்ற அகல் விளக்கை மாதா கோயில் ஒன்றும் புறக்கணிக்கவில்லை. தனக்குள்ளே பூணல் அணிந்திருக்கக்கூடிய மெழுகுவர்த்தியை மசூதி ஒன்றும் நிராகரிக்கவில்லை. நாம் ஏன் நிராகரித்து கொண்டு போகிறோம் என்று கேட்பார். இப்படி அற்புதமான நல்லிணக்க சிந்தனைகள் அவருடைய கவிதைகளிலே நிரம்ப வெளிப்பட்டதுண்டு. அது மட்டுமல்ல, ஒருமை சிந்தனையோடு இந்த சமூகம் எப்பொழுதும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பதிலே அவருடைய கவிதைகள், எழுத்துக்கள், பேச்சுக்கள் அனைத்தும் மிக அற்புதமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. பேனாவை பார்த்து கேட்கிறார், பேனாவே நீ மூடி எனும் தொப்பி அணிந்திருக்கிறாயே, நீ என்ன முஸ்லீமா? பேனாவே நீ மூடி என்கின்ற தொப்பி அணிந்திருக்கின்றாயே, நீ என்ன முஸ்லீமா? நிப் என்கின்ற முள்முடி சூடியிருக்கிறாயே, நீ என்ன இயேசுவின் மார்க்கத்தில் இருக்கின்றாயா? எழுதினால் பட்டை அடிக்கிறாயே, நீர் என்ன நீ என்ன சைவமா? மூடியிலே நாமம் தரித்திருக்கின்றாயே, நீ என்ன வைணவனா? பேனா சொன்னது, முட்டாளே, நீ என்னை ஏன் தனித்தனியாக பார்க்கிறாய்? உலகெங்கும் நான் ஒன்றின் வடிவத்தில் தான் இருக்கிறேன் என்று அந்த கவிதையை முடிப்பார். இறைவன் ஒருவன், அவனை நாம் பிரித்து பிரித்து பார்க்கிறோம், அவ்வளவுதான். படைத்தவன் ஒருவன் என்று சொன்னால் படைப்புகளெல்லாம் ஒன்று என்று சொல்லக்கூடியதுதான் அறிவார்ந்த தரம் என்பதை தன்னுடைய கவிதையிலே அவர் பேசுவார். எனவே கவிமாமணி கவியருவி அப்துல் காதர் அவர்களுடைய கவிதைகள், பேச்சுக்கள், அவருடைய உரைநடை எழுத்துக்கள் அனைத்தும் தமிழ் சமூகத்திலே மறுமலர்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவை. அந்த பெருமகனாருக்கு பவள விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. அன்னார் நீடூடி வாழ வேண்டும். தமிழகத்தினுடைய மகத்தான பங்களிப்புகளிலே அவருடைய பங்களிப்பு உச்சமாக திகழ வேண்டும்.